குழு நண்பர்களுக்கு வணக்கம். புல்லுன்னா ஓரறிவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஓரறிவு உடையது புல். இப்படியே ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐயறிவு, ஆறு அறிவு, இப்படி ஆறு அறிவு வரையும் மனுஷன் ஆறு அறிவுன்னு. இதில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, அறிவு பயிரில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு பயிர் சொல்லு. பயிர்லேயே ஓரறிவு உள்ள தாவரத்திலேயே மிக உயர்ந்த நிலையில் அறிவு நிலை இயக்கம் உள்ள பயிர் சொல்லு அப்படின்னு சொன்னால் பயப்படாமல் சொல்லலாங்க நெல். அப்போ மற்ற பயிருக்கெல்லாம் அறிவு இல்லையா? இருக்கும். என்னவா இருக்கும்? இப்போ அருகம்புல் முளைக்குது, நெல்லும் முளைக்குது, ரெண்டுக்கும் அறிவு ஒன்று தானே? ரெண்டும் புல் தானே? புல் தான். ஆனால் அருகம்புல்லுக்கு வெய்ய கடுமையாக அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது போய் தண்ணி குடிக்க முடியுமா? தண்ணியில் போய் இறங்கிக்க முடியுமா? முடியாது. விவசாயி என்ன செய்வான்? இந்த மாதிரி தண்ணியை கட்டி வச்சுருவான். அதிகமாக வெயில் அடிச்சதுன்னா என்ன செய்யும்? நெல் பயிரை குளிர்ச்சி எடுத்துக்கும் தண்ணியிலேருந்து. ஏன்னா தண்ணி நிறைய நிற்கிது இதில், ரைட்டுங்களா? அதுமாரி அதிகமாக குளிருது, அப்போ என்ன செய்யும்? தண்ணி நிறைய நிற்கிது. அருகம்புல்லுக்கு நல்லா கதகதப்பான சூழல் இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சு முடித்த உடனே பூமி நல்லா குளிர்ந்துருக்கும், வெயில் சுகமாக இருக்கும். இது அதிகமாக தண்ணியை நிறுத்திருப்பான். மார்கழி மாதத்தில் கடுமையான குளிர், தண்ணியில் கையை வச்சுன்னா ஐஸ் மாதிரி இருக்கும். அப்போ என்ன செய்யும்? வெயிலை எடுத்துக்கும், வெயிலை எடுத்துக்கும். சரிங்களா? அதிகமான வெயில் பட்டதுன்னா தண்ணியை குளிர்ச்சியிலேருந்து எடுத்துக்கும். தண்ணீர் அதிகமாக குளிர்ச்சியாக இருந்தால் வெப்பத்தை வெயிலிருந்து எடுத்துக்கும். அப்போ தனக்கு வேணுங்கிறத தெரிஞ்சு தீர்மானித்து எடுத்துக்கிற அறிவு நிலை இயக்கத்துக்கு செயற்கையாக நம்ம உட்படுத்துகிறோம். சரியா? அதேமாரி ஒரு 6 அடி உயரம் நெல் பயிர், 2 அடி 3 அடி தண்ணி நிறுத்திருக்கிறான், புயல் அடிக்குது, என்ன செய்யும்? தரையோடு ஒடிச்சிட்டு விழுந்துருமா நெல்? 3 அடி தண்ணியில் அப்படியே சாஞ்சி திருப்பி காற்று போனதும் திருப்பி நிமிந்துக்கும். தண்ணியோட துணையோட காற்றுல தண்ணி உள்ளே மூழ்கி விழாது, ஒடிச்சிக்கிட்டு தண்ணியில் அப்படியே சாயும், காற்று போனதும் திருப்பி நிமிந்துடும். இதனால தான் அறிவு நிலையில் உயர்வானது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்குறதுக்கு பதிலாக சோறு திங்கிறியா இல்லையான்னு கேட்குறோம். ஏன்? அறிவு நிலை இயக்கத்துக்கு செயற்கையாக உட்படுத்துகிறோம். அதை வேணும்னா வெயில் எடுத்துக்க, வேணும்னா தண்ணியிலேருந்து குளிர்ச்சி எடுத்துக்க, காற்று அடிச்சதுன்னா தன்னை பேலன்ஸ் பண்ண கற்றுக்க, அதான் காற்றுல கீழே விழுந்துடாமல் தண்ணியோட துணையோட சாஞ்சி திருப்பி நிமிர கற்றுக்க, எந்த வகையிலையும் தன்னை காப்பாற்றிக்க நீ செயற்கையாக கற்றுக்கன்னு ஒரு தானியத்துக்கு செயற்கையாக அறிவூட்டுற இடம் இது. மற்ற பயிரெலாம் இப்படி கிடையாது. சோளக்காட்டில் காற்று அடிச்சுன்னா சோளம் தரையோடு விழுந்துடும். ஏன்னா அதில் தண்ணியை நிறுத்த மாட்டாங்கல்ல, 2 அடி 3 அடி. இந்த மாதிரி எல்லா பயிருக்கும் நெல் பயிருக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் அறிவு இருக்கான்னு கேட்குறதுக்கு பதிலாக சோறு திங்கிறியா இல்லையான்னு கேட்குறோம். ஏன்? அறிவுள்ள ஒரு தானியத்தை நீ சாப்பிட்டுட்டு இருக்கா, அந்த தானியத்து உள்ள அறிவு இருக்குது, அது தன்னை எப்படி பேலன்ஸ் பண்ணணும், எப்படி சரி பண்ணணும், எப்படி காப்பாற்றிக்கணுங்கிற அறிவோடு இருக்குது. போதுமான அளவு இடைவெளி வச்சு நட்டிருப்போம். நாற்றுங்கிற ஒன்று நாத்தனாருங்கிற உறவே நாற்றுங்கிற சொல்லுலேருந்து தான் வருது. அது வளர்றது பிறக்கிறது ஒரு இடம், போய் பூந்து வாழ்ந்து அங்கேயே நான் செத்து போகிறேன்னு செத்து போகிற இடம் வேற ஒரு இடம். உறவு முறையே நாற்றுலேருந்து தான் வெளில வருது.
கேட்பாங்க, உனக்கு எத்தனை நாத்தனார் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு பொண்ணை கட்டி கொடுத்த பிறகு எனக்கு 2 நாத்தனார். கவலைப்படாத, கொஞ்சம் நாளைக்கு தான், அப்புறம் போயிடுவா. இவளை வேற ஒரு இடத்துக்கு போயிடும் பெண்ணு. அங்கே போய் அங்கேயே புள்ள குட்டி பெற்று அங்கேயே வாழ்ந்து அங்கேயே செத்துரும். இது மாதிரி நாற்று விடுற இடம் ஒரு இடம், பிடுங்கி நடுற இடம் ஒரு இடம், போதுமான அளவு பாதுகாப்பு, இடைவெளி எல்லாம் வச்சு இந்த பொண்ணை அங்கே கொடுத்தா சரியாக வருமா, அவன் லாய்க்கு போடுவானா, அவன் கஞ்சி ஊற்றுவானா, ஒழுக்கமானவனான்னு பார்த்து கட்டி கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு நாற்றை விட்டு பயிர் வைக்கும்போது பார்த்து இவ்வளோ இடைவெளியில் நடணும், இந்த நாற்றை இப்படி நடணும், இந்த நாற்றை இப்படி நடணும், இவ்வளோ தண்ணி வைக்கணும், வரப்பு இப்படி இருக்கணும், எல்லாம் பார்த்து செஞ்சுருவாங்க. அங்கேயே வாழ்ந்து முடியும். அவ்வளோ பயிர் பாதுகாப்பு எல்லாத்தையும் விவசாயி உழவன் வடிவமைச்சிருப்பான். காற்று, வெயில், வெப்பம் எல்லாத்தையும் தனக்கு எது வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழும். அதாவது அறிவை தானே தேடி எடுத்துக்கும், தனக்கு வேண்டியதை தானே தீர்மானிக்கும், எதை எடுத்துக்கணும்னு அது கற்றுக்கும். அதனால தான் அது அறிவில் அதிகமானது மற்ற பயிர்களை விட. அதனால தான் சோறு திங்கிரியா வர்றது கம்பங்கூழ் குடிச்சியா இல்லையா அவனுக்கு புத்தி இருக்கானு கேட்போமா? சோறு திங்கிரியா இல்லையாங்கிற சொல்லி இயற்கையாக வந்தது. ஏன்னா அது அறிவு பயிர். தண்ணியே இல்லாமல் நெல் வளர்க்க கற்றுக்குறோங்க, எங்கே கொண்டு போய் இங்கே விடும்?